நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal arasiyal vetti பேச்சில் நம்ம யாரை பத்தி பேச போறோம்?
vetti pechu. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறது முக்கியமான தலைப்புங்க. இது வந்து இன்னைக்கு இல்லை, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னக்கூட்டி பேசியிருக்கிறோம்.
ம் ம்
நம்ம வெட்டி பேச்சு ஆரம்பிச்ச காலகட்டத்திலையும் பேசியிருக்கோம்.
ஆ
நீங்க பாய் முழு சேனல் வச்சிருப்பீங்க தெரியுமா, அப்பவும் பேசியிருப்பீங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி பத்து Naam tamil கட்சி இயக்கமா இருந்து கட்சியை உருவாக்கி தெரியுமா, அப்பவும் பேசியிருப்பாங்க.
இனிமேலும் பேச போற டாபிக்.
இனிமேலும் பேச போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைப்புன்னு சொல்லலாம்.
அப்போ உள்கட்சி பிரச்சனை, உள்கட்சி பஞ்சாயத்துகளில் தலையிடுகிறதா arasiyal vetti pechu.
ஆமா, என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்
அப்படி தம்ப்நெயில் கிடைச்சிருச்சா?
இல்ல இல்ல அதெல்லாம் செய்யவே மாட்டோம் நாங்க, அப்படிலாம் செய்யவே மாட்டோம் நாங்க. அதாவது என்ன விஷயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, சீமான் என்னுடைய பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
எதுக்கு உங்க பேச்சை கேட்கணும்? இல்லை எனக்கு தேவை
கண் எங்க யார் எங்க அப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு சொல்ல வரேங்க, நம்ம பேசி எங்க கேட்கணும், நீங்க வேற.
அப்படி. ஓ அப்படி வரீங்க. நம்ம பேச்சை நம்மளே கேட்க முடியாது. ஒரு வெட்டி பேச்சு ஒரு சேனல் தான் வச்சிருக்கோம்.
என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்.
ஏன்னா கருத்தா பேசுற நீங்க சொல்ல போறாங்க, வெட்டியா தான் பேசுறேன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆமா கேட்டக்கூடாதெல்லாம்.
ஏன்னா அந்த சேனல் வெட்டி பேச்சு வச்சு நல்லதா போச்சு. இவங்க கருத்தா பேசுறாங்க இவனு கேள்வி கேட்டக்கூடாது இல்லை, அதனாலதான் வெட்டி பேச்சு.
அதாவது என்னன்னா, சீமானவர்கள் வந்து என்கிட்ட நிறைய கருத்துக்கள் கொட்டி கிடக்கு.
ஆமா, அண்ணன்ட்ட இருக்க கருத்து இருக்கு.
இல்ல அண்ணன்ட்டு இல்ல, என்கிட்ட, அதான் சொல்லக்கூடியவங்கிட்ட என்கிட்ட நிறைய கருத்து இருக்கு.
ஆ
முன்னாடி நான் பேசும்போது என் பேச்சு நல்லா கேட்பாருங்க.
ஆ
இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா என் பேச்சை கேட்கவே மாட்டேங்காருங்க.
கருத்து பாருங்க, கண்டெய்னர் லாரியில வந்துகிட்டு இருக்கு, அவ்வளவு கருத்து இருக்கு.
உடனே வந்துட்டு ஆமா வந்துகிட்டு இருக்கேன். அவ்வளோ கருத்து கொட்டி தீக்கும் போது என் பேச்சு உட்காந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்த மனுஷன் இப்ப பாத்துக்கிட்டு என் பேச்சை கேட்கவே மாட்டேங்காரு.
ஆமா, ஆள் ஆளுக்கு கருத்து சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் அண்ணன் கருத்தெல்லாம் கேட்டு அவர் கருத்துன்னு சொல்லி அண்ணன் கருத்துக்கு சொல்றது.
நம்மகிட்ட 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 வந்து ஆயிரம் வாய் இருக்கு, ரெண்டாயிரம் காது இருக்கு, ரெண்டாயிரம் கண்ணு இருக்கு, ஆ அதெல்லாம் ரெண்டாயிரம் ஓட்டை இருக்கு, கண் மூக்கு ஓட்டை, ரெண்டாயிரம் மூக்கு ஓட்டை இருக்கு.
ம்
இதெல்லாம் போட்டுட்டு ஆளாளுக்கு சுவாசிச்சு ஆளாளுக்கு பேசக்கூடிய கருத்தை கேட்டு ஒருத்தர் செயல்பட முடியுமானா முடியாது.
எல்லாரும் கருத்தையும் கேட்டு முடியல, ரெண்டு தேர்தல் வந்துடும்.
கரெக்டு.
அப்புறம் எப்படா தேர்தல் நட எலெக்ஷன் நடத்துறது வச்சு?
இல்லை, இது என்னன்னா, இது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போகக்கூடியவங்க வைக்கக்கூடிய ஒரு விவாதம்.
ஓ அப்படி சொல்றீங்க, உள்கட்சி பிரச்சனை.
ஆமா, உள்கட்சியில இது வந்து தொடர்ச்சியாக என்ன சொல்றாங்கன்னா, நான் யாரையும் சொல்லல, இது எல்லாருக்கும் பொதுவா வரும்.
ஆ அப்படி இப்பதான் இப்பதான் பாயிண்டா பிடிச்சிருக்கேன். நீங்க யாரை சொல்றீங்கன்னு பிடிச்சிட்டாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேங்க.
நாளைக்கு குருமுருகனுக்கு கூட வரும் கடைசியில.
எனக்கு எப்படி வரும்?
இல்ல நான் நீங்க திடீர்னு அணிலா மாறிட்டீங்கன்னா
நான் தான் கட்சியில நிர்வாகத்துல இல்லை, நான் இப்பவும் அனில் ரசிகர்கள் தான்.
ஆஹ் சொல்றேன். இது என்னன்னா, இது வந்து வெளியில போகக்கூடியவங்களுக்கு ஒரு சாலிடு பாயிண்ட்.
ஆஹ் நான் வந்து கட்சிக்காக உழைத்தேன், இருபத்த இருபத்தோரு ஆண்டுகளாக என் இளமையை தொலைத்தேன்.
ம் ம்
உங்களை யார் கட்சி வேலையை தவிர வேற வேற வேலை பார்க்காம கட்சி வேலையை பார்க்க சொல்றது?
ம் ம்
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குங்க. அண்ணன் வந்து மேடையில் பேசும்போது சொல்லிட்டாரு, வேற வேலை இருந்தா பாரு, பார்ட் டைம் அரசியல்வாதியா வா, உன் பொருளாதாரத்தை பார்த்துக்கோ, குடும்பத்தை பார்த்துக்கோ, நேரம் இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமோ பத்து நிமிஷமோ கட்சி செலவு பண்ணு, கூட்டம் நடக்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செலவு பண்ணுன்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, ம்
இதுதான் அண்ணன் மேடைகளில் பேசுனது. உன் தனிப்பட்ட வாழ்க்கையை பாரு, ஓட்டு மட்டும் தான் போட போறாரு.
எஸ்
இருபத்தி நாலு மணி நேரம் சீமான பின்னாடி சொல்றாங்களே, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க இவங்க?
ம்
இப்போ மற்ற கட்சினா வந்து அட்டை போட்டுடலாம், கான்ட்ராக்ட் அதுன்னு இருக்குது, அட்டை போட்டுடலாம்.
இது கிடைக்காது, இது கிடைக்காது, கை காசு போட்டு தான் போகிறோம்.
இங்கே ஒன்றும் கிடைக்காது, போகிறோம். அப்பவும் அண்ணன் முன்னாடி சுற்றிக்கிட்டே திருறாங்களே, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க?
ம் ஆ
இந்த கேள்வியை வந்து ஒரு கூட்டம் வச்சுக்கிட்டே இருக்கு வெளியே இருந்து.
ம்
அப்போ அண்ணன் கூட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணன் இவங்க சொல்கிற அறிவுரைகள் அண்ணன் கேட்கணும்னு நினைக்கிறாங்க.
எனக்கு இது இங்கே அதுதான் இங்கே
வெளியே போய் வேலையை பாடுறா அப்படின்னு சொன்ன உடனே கோச்சிட்டு போயிடுறாங்க, வெளியே வந்து வீடியோ போடுறாங்க.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியா கட்டுமானத்துறை பாரு, டெவலப் பண்ணு, மதுரையில் ஒரு பெரிய ஆளாவு டானாவுன்னு சொன்னா உடனே சேனல் சேனலாக வடிவா பேட்டி கொடுக்குறாங்க. நம்மகிட்ட ஒரு பேட்டி கொடுங்க, நாங்களும் டெவலப் ஆகிறோம்.
நீங்க அது வெட்டி வச்சுக்கோங்க. சரி, என்னன்னா வந்து தொடர்ச்சியாக இது இன்னைக்கு இல்லைங்க, நம்மளே இது பல முறை பேசியிருக்கிறோம்.
ம்
பல கருத்துக்கள் ஒருத்தங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கருத்து மூலமா வச்சுக்கிட்டு நாம் தமிழ் கட்சியில பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ எண்ணெய் உள்ள வந்துருச்சு, எண்ணெய் வந்தது நிறைய பேர் குஷி ஆயிருச்சு.
ம் ஆ
ஆ பாருங்க, அதுலேயே அந்த தினமலர்னு ஒரு பத்திரிக்கை, இந்த பக்கம் தினகரன் ஒரு பத்திரிக்கை.
ஆடேங்கப்பா. ஆ
அந்த அந்த எச்சிகளைங்களுக்கு எடிட்டர்களுக்கு கண்டென்ட் கிடைக்கல, வெட்டி பசங்களுக்கு.
ம் ஏங்க அந்த ரெண்டுமா இந்த ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறானுங்க, யூடியூப்ல வீடியோ போடுறானுங்க, வீச்சு புரோட்டா ஏ அப்பா புரூட்டஸுகள்.
ஆ என்ன அவன் நல்லாச்சு.
இந்த விசி கேட்குறாங்க. ரெண்டு சீட்டு தான் எப்பவும் கடைசி வரைக்கும் பிச்சை எடுக்க போகிறாங்க.
ம்
இப்போ மூணு சீட்டு கேட்டிருக்காங்களாம் அதிசயமா.
ஆ பரவாயில்ல.
ஆ ஒரு சீட் டெவலப் ஆகிட்ட கேட்டிருக்காங்க, கொடுக்கலன்னு அது வேற விஷயம், கொடுக்க மாட்டாங்க.
இப்போ என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை தலை என்ன சொல்கிறேன்னா, ம்
எல்லாருக்கும் கொண்டாட்டம் எதுக்கு? சீமான் அண்ணன் தம்பி என் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க.
ஆ அதுதான் தலைவர். இப்போ வந்து மற்றவங்களாம் யூடியூப்ல பேசுவாங்க, ஃபேஸ்புக் எழுதுனா அவன் வேற.
ம்
இந்த ஊடகத்துக்குன்னு ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஐம்பது வருட பாரம்பரியம் கொண்ட ஒரு சேனலு, ஐம்பது வருடமாக நாங்கள் பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்
இக்கட்டான பொருளாதார சூழ்நிலை கூட நான் உங்களுக்கு பத்திரிகை அடித்து அடித்து வீடுகள் முழுக்க சேகரித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இக்கட்டான பொருளாதார சூழ்நிலையா எந்த பத்திரிகை எனக்கு இல்லை, ரொம்ப நாளாக சந்தேகம் இருக்குங்க. இந்த சந்தேகத்தை இந்த வீடியோ தீர்த்தே ஆகணுங்க.
ம் சொல்லுங்க தலை.
நடுநிலை ஊடகம்னு ஒன்று இருக்கா?
இல்லை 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 நடு நடுநிலை மீடியாங்கிறது வந்து ஒன்று கிடையவே கிடையாது, வெட்டி பிச்சை தவிர.
இக்கட்டான மீடியான்னு ஒன்று இருக்கா? எனக்கு இந்த இடத்துல உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. அப்படி அப்படி மச்சான் பாரு மைண்ட் மாதிரி. ஏங்க உண்மையிலே சொல்றோங்க, நடுநிலை ஊடகம்னு எப்படிங்க?
ஆ
தினகரனும் பத்திரிகையாளருங்க, தினமலரும் தன்னை பத்திரிகையாளருங்க, கலைஞர் டிவி தானே பத்திரிகையாளருங்க, சன் டிவி தானே பத்திரிகையாளருங்க.
அது வந்து ஆ ம்
இது கட்சியோட சேனல்லாம் இல்லைங்க, ஓப்பனா சொல்லுங்க. தந்தி டிவி தானே பத்திரிகையாளருங்க. அது எப்படிங்க தந்தி டிவி பத்திரிகையாளருங்க? சரி, அந்த மினரல்ஸ் தாது மினரல் கடத்துறத பத்தி தந்தி டிவி நியூஸே போட மாட்டேங்க.
ம்
ஏன் ஏன் விவாத நிகழ்ச்சி நடத்த மாட்டேங்கி?
போடக்கூடாதுலா, போடக்கூடாது போடக்கூடாது.
புரோட்டா வச்சு செந்தில் வேலும் தன்னை பத்திரிகையாளருங்க கேட்டால் நான் கரைவெட்டி கட்டாத திமுகங்கிறேன்.
அண்டாங்க கேட்டா அண்டான்றா.
ஆண்டா இந்த பெரிய மீச வச்சிருப்பானே, சேவிங் பண்ண விட நேரம் இல்லாம அந்த முரட்டு மீசக்காரன் நக்கீரன் கோவாலு, அந்த கோவாலு கோவாலு ஒரே ஒரு பெயிண்டர் கோவாலு, அவன் பாருங்க திமுக மெட்டல்னு நாங்களாம் வெளியே வந்து வேலை செய்கிறோம், நீங்கள் உள்ள அப்ப இத்தனை வருஷம் வேலை பத்திரிகையாளர் நடிச்சாலும் போய் தானே, அதை ஊப்பி தானே அது.
ஆமா அங்க அது எங்க அது மீசையா ஆ தரவெட்டி கட்டாத திமுகன்றறாங்க. நடிப்பு நடிப்பு ஊப்பி தான் மானங்கிட்ட ஊப்பி அதெல்லாம் வந்து
ஆ அப்போ இவங்க போடுற நியூஸ் எல்லாம் நம்ம நியூஸ் நம்பி படிச்சுக்கிட்டு நம்ம முட்டா நம்ம கூமுட்டை தானே.
ம்
அதைத்தான் சொல்ல வந்தேன். இப்போ ஏன்னா நாங்கள் வந்து இப்போ நான் கஷ்டப்பட்ட சூழ்நிலை, உனக்கு என்ன கஷ்டம்? அதான் பேமெண்ட் அங்கே வந்துருதே வந்துருது, ஆதரிச்சு எழுதப்பட பேமெண்ட் வருது.
வந்துடுதா கரெக்ட். இல்லை அந்த மாதிரி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் பெல்ட்டு போடக்கூடிய ஊடகங்கள்ல என்னையும் சொல்லி ஒரு ரைடு வந்து வந்துருச்சு. நாம் ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி மீது, நிர்வாகிகள் மீது.
ஆ ஊடகங்கள் மேலே வரட்டுங்க,
எனக்கு ஒன்று என்ன நினைச்ச போது உங்க வீட்டுக்கு வர வேண்டியது நீங்க தப்பிச்சு போட்டு இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க.
இதுக்கு எதுக்கு? ஆ ஆ வந்திருந்தா நம்ம உலக அகில உலக ஃபேமஸ் ஆயிருப்போங்க, அகில உலக சூப்பர் ஸ்டார்.
எது அது மாதிரி பேர் வெட்டி வெட்டி பேருக்கும். இப்போ என்னன்னா
வெட்டி பேச்சு ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் சவுக்கு சங்கரே கொண்டு வந்துருப்பாப்ல. இந்த பையில வெட்டியா பேசி பேசிங்க என்னையே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம் கூட்டு வந்துட்டோமா ஏங்க?
சவுக்கு சங்கர் நம்மள இப்படி ஒரு நோட் எடுத்து வச்சுக்காப்ல, இந்த மாதிரி நோட் எடுத்து வச்சுக்காப்ல, ஒரு ரெண்டு அல்லக்கை முண்டங்களை ஏத்தா இருக்கும்.
ஆ சரி, ஆமா ஆமா ஆமா.
எதை பேசணும் ஆ சரிதான் சத்தமா சரிதான் எசமா அது சேம் மீம் ஒரு இடத்துல நடக்குதுங்க.
ஆமா பார்த்தேன். பேசு தமிழ் பேசு.
பேச தமிழா இல்ல, இவர் என்னமோ உலக விஞ்ஞானி மாதிரி மண்டைய மண்டை ஆட்டிக்கிட்டு, அதாவது வந்தது பிஜேபியில் அண்ணாமலையின் ஸ்திரத்தன்மைக்கு ஏற்ப அப்படி அங்க ரெண்டு கோமட்டைங்க எப்படியாவது பேசி முடுறா வீடியோ.
ஆ மகாபிரபு
மகாபிரபு பேசி முடிச்சு விட்டுங்களா? இல்லை கேமரா ஆஃப் ஆயிருச்சு போயிட்டோம், ஆன் பண்ணி மறுபடியும் போடுறா அப்படின்னு மாதிரிக்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி சவுக்கு சங்கு.
சவுக்கு சங்கருடைய நோட் எடுத்து இப்படி கால் மேல கால் போட்டுட்டு இது வந்து பெலிக்ஸ் அப்படின்னு நம்மள பெலிக்ஸ் டென்ஷன் ஆகிட்டாப்ல வாயாம இன்னும் இவன் நம்மளை வச்சு இவன் ப்ராப்ளம் மாறியா இனிமேல் இவனை தூக்கி இப்போ பெலிக்ஸ்ட பேட்டி கிடையாது தெரியுமில்ல நம்மளு.
ஆ ஆ போதும். ம் ஆமாம் இப்போ கிடையாது.
இப்போ தனியாக சேனல் போட்டு சவுக்கு அப்படி போட்டு கொடுப்பாப்புல.
சவுக் மீடியா கிட்ட ஏ பரவாயில்லங்க
நம்ம வெட்டி பேச்சை பற்றி ஒரு மணி நேரம் பேசியிருப்பாப்புல. இந்த பெல் சோர்ஸ் எங்கேருந்து வருது, தொடர்ந்து ஏன் விசிகாவை திட்டுறாங்க, விசிகாவை திட்ட சொல்லி பிஜேபி ரூபா வருதுங்க.
பேசு. ம் ஆ அடியா
ஐம்பது கோடி நம்ம ரெண்டு பேரும் வாங்கியிருக்கோம் தெரியுமில்ல.
ஐம்பது கோடியா
ஆ இப்போ சவுக்கு சங்கர் சோர்ஸ் நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா இப்படி நோட்டு வச்சு போடணும்ல அவரு.
போட்டுருவார்.
இந்த மாதிரி எண்ணெயை மட்டும் வந்துருச்சோ ஹை லெவலில் ஃபேமஸ் ஆகிருப்போம்.
ஆ ஃபேமஸ் ஆயிரும்.
ஜஸ்ட் மிஸ்ஸுங்க.
இல்லை அந்த அந்த
பாருங்க, நான் saattai Durai Murugan போட்டாலும் முருகன் என் பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் தாங்க நினச்சேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெயும் இல்லைங்க.
என்ன
அங்கே வந்து மொசாட் வந்தாலும் எங்கள் அண்ணன் குருமுருகன் தாங்கும் பாடிங்க அது.
தாங்க ஏன்னு வச்சுக்கிடுங்க, ஆதார் கார்டை கொடுத்துருவோம்.
ஆ சரி.
இப்போ எரிச்சு இப்போதான் ரே ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே சிம் கார்டு கம்பெனிக்காரனே நம்மகிட்ட என்ன டேட்டான்னு எடுத்துடுறானே.
ம் ம்
பூரா கடனாக தான் இருக்கும் பேங்க்ல, பூரா அடகு வச்ச கடனாக தான் இருக்கு. ஏன்னா இவ்வளோ கடன் அடகு வச்சிருக்கேன், பூரா அஞ்சு லட்சம் இருபது லட்சம் பத்து லட்சம் ஒரே கடனாக இருக்கு.
ரைட்டு. அந்த மாதிரி
இவன் பூரா சம்பாரிச்சிருக்க போறாங்க அங்கே வச்சு வச்சு நடத்திடுவானுங்க. சரி
அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா என்ஐஏ வந்து உள்ள வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து saattai Durai Murugan மூலமாக பிரிக்க பார்க்குன்னு சொல்லி ஒரு பதிவை வந்து தினகரன் போட்டாங்க.
போட்டாங்க. அதில் வேடிக்கை பாருங்க, என்ஐஏ அதிகாரி ரைடு பண்ணிட்டு போகும்போது தினமலர் தினகரன் நிறுவனி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு இங்கே வர சார் ரெண்டு கிலோமீட்டர் இந்த கட்சியில சாட்டைன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வந்து சீமானுக்கு தெரியாம கட்சியை உடைக்கிறது வெளிநாட்டுக்கு ரூபா வாங்கியிருக்காரு.
என்ன அடிக்க? ம் ஆ பாப்பா கடலை மிட்டாய் எங்க கொடுத்துட்டு அம்மா வாங்கியிருக்காரு. ஆயுத புரட்சி ஆயுத புரட்சி வந்து பண்ண போறாரு
அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி ரைடு பண்ணிட்டு போயிட்டு வர்ற கேப்புக்குள்ளார எண்ணெய் அதிகாரி தகவல் தினகரன் கொடுத்து அங்கே ரைடு பண்ணி முடிக்கல நியூஸ்ல போட்டாச்சு.
கொடுத்து போட்டாங்க.
ஏ அப்பா, இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கிறவங்க அந்த ஹம்மர்கார் எப்படி வந்து சொல்லலாம்டா உதயநிதிட்ட.
அது எப்படிங்க சொல்ல முடியும்?
இப்போ இப்போ பிணவரில் பணம் வச்சிருந்தா ஒரு பணவரை ஒரு பணம் ஒரு பண்ணாடை ஒரு பண்ணாடை அஞ்சு மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க நம்மள அந்த பண்ணாடை.
ஜகத் ரட்சகன் ஜெகத் ரட்சகன் அது ஏவா வேலு
ஏ கரண்ட் பில்லுக்கு இந்த கரண்ட்டுக்கு பீஸ் கட்டுற வேலை தான் பார்த்துருந்தார் ஒரு காலத்தில். பம்பு செட்டு மோட்டர் மெக்கானிக்காக இருந்தார் ஒரு ஆள்.
அப்படி இருந்தவர் தான் எல்லாருமே.
நம்மளாம் பணம் பணம் நிறையா இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒன்று பேங்கில் வைப்போம், இல்லை நிலத்தை வாங்கி போடுவோம், இல்லைன்னா பினாமி பேரில் போட்டு வைப்போம்.
ம் ம் ம்
அப்பவும் சொத்தாக தான் வைப்போம். இந்த வயலில் மிச்சம் இருக்க காசே பிணவரில் வச்சிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ காசு இவன்ட்ட இருக்கும்?
வாட்சி எத்தனை லட்சம் தெரியுங்களா? நாலு லட்சத்துக்கு வாட்சி வச்சிருந்தாங்க.
நாலு லட்சம் இல்லைங்க, நாலு கோடி.
சாரி பாஸ், நாலு கோடி.
ஐயோ, நம்ம என்னைக்கு லட்சத்தெல்லாம் பார்த்தோம், கோடி தான் கன்ஃபியூஸாக போயிட்டு இருக்கு.
ஆ அந்த மாதிரி போயிட்டு.
ஏங்க இவ்வளோ ரூபா இருக்கு, நம்ம முதலமைச்சர் விவரம் தெரியாம அறுநூத்தம்பது கோடி, வெறும் அறுநூத்தம்பது கோடி முதலீடை இருக்க வெளிநாட்டு போயிட்டு இருந்திருக்காப்புல.
ம் ஐயப்போ ஜெகத் ரட்சகன் கேட்டாருன்னா பிணை வருது கட்டி எடுத்து கொடுத்துருவாரு.
எனக்கு என்னமோ எனக்கு என்னமோ ரைடு வந்து வந்து ஜெகத்ரட்சக ஏழு ரைடு வருது. இந்த பணத்தை பூரா வெளிநாட்டுக்கு அனுப்பி ஹவாலா அனுப்பி ஒயிட்டா படுற சிவாஜி படம் மாதிரி
ம் சிவா நேத்தா லோக்கல் டிவியில போட்டோம் நம்ம ஊர்ல.
அந்த படம் பாட்டியாலா?
இன்னைக்கு கூட போட்டா கஞ்சி டிவியில.
ஆ எனக்கு என்னமோ இந்த டவுட்டா இருக்கு, முதலீடுகளை இருக்கிறேன்னு முதலமைச்சர் அனுப்பி விட்டுருவோம், நம்ம போனா மாட்டிக்கிடுவோம்.
இன்னைக்கு சிவாஜி த பாஸ் போட்டான். எங்க இங்க இல்ல தலா, இது சிம் இது வந்து கோவிட் சிம்டா இருக்குமோ, சிம்டம் சிம்டம்ஸா இருக்குமோ? அவர் வெளிநாட்டுக்கு போறாரு.
இந்த படத்தை தான் விஜய் பார்த்தாருங்க.
ஆ
பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் கட்சி தொடங்கி நம்மகிட்ட கலெக்ஷனை கேட்குறான், படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. நம்மளும் ஒரு கட்சி தொடங்கிட்டோம்னா என்ன, பிளாக் ஒயிட் ஆகலாமா, சம்பளம் நூறு கோடிங்கிறாங்க.
முடிஞ்சிச்சு.
அவர் இல்லைன்னு மறுத்துன்னு சொல்லலை.
முடிஞ்சிச்சு. ம்
நூறு கோடிங்க, இப்போ டாக்ஸ் பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு கோடி, நூற்றி எண்பது கோடி, பதினெட்டு கோடியா கணக்கு வேறு தெரிய மாட்டேங்க பாருங்க.
ம் எனக்கும் தெரியலைங்க, டக்குன்னு கேட்க வராருன்னு தெரியல.
ஆமாம், நூறு கோடினா பதினெட்டு கோடி.
அப்படியே மேட்டரில் புலவரில் போட்டு வந்து அது ஒரு கோடிங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு பதினெட்டு கோடி ஆகி போச்சு.
சரி. ம் ம்
பதினெட்டு கோடி வேணா வரி கட்டுவானாங்க, வாய்ப்பு இருக்கா? நம்மளாலும் கட்டுவோமா?
ம்
கட்ட மாட்டோம்ல. இதை கழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? கட்சி ஆரம்பிச்சா பதினெட்டு கோடிக்குள்ள கட்ட வேண்டாம், மக்கள் நல்லா செய்கிறேன், ரெண்டு அண்டா கொடுத்தேன், உண்டியில் என்ன தையல் மிஷின் கொடுத்தேன், கணக்கை வச்சு பதினெட்டு கோடி ஆட்டையை போட்டுடலாம்ல.
அப்படி ம் அப்படி ஓடிட்டு
அதுக்கு தான் நம்ம தவக்கா தளபதி கட்சி துவங்கியிருக்காப்புல.
வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, என்னைய வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நான் Naam தமிழர் கட்சி முக்கிய நிர்வாகிகள் வீடுகளுக்கெல்லாம் போகுது. குறிப்பாக யூடியூப் பேசக்கூடிய எங்கள் வீட்டுக்கு தான் போகுது.
போகுது.
இதுல வந்து ம்
அன் அன்ஆர்கனைஸ்டு ஃபண்டு வருதுங்கிற சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது தினகரன் தான் சொல்லியிருக்கு.
ஆமா, இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இது கிடைச்ச உடனே முன்னாள் போராளிகள், இதுக்கு முன்ன Naam தமிழர் கட்சியை களமாடினவர்கள் எல்லாம் உள்ள கூட்டிட்டாங்க.
ஆ ஆ அப்படி நீ கட்சியில் நீக்கப்பட்டவர் பாசறை.
நான் பல நாட்களாக ஆமா நான் பல நாட்களாக பேசிக்கிட்டு இருக்கேன் துரைமுருகன் மீது, ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறாங்க, சேர்க்கை சரியில்லைன்ட்டு.
ஆ நான் வந்து கட்சியில் முன்னாடியே சேர்ந்தேங்க, எனக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கல.
ம் கிடைக்கல.
துரைமுருகன் பாருங்க மேடை ஏறுன்னு இவ்வளோ பேர் கை தட்டுறாங்க, இவர் பேச்சாற்றல எல்லாரையும் கட்டி போட்டாருங்க.
ஆ ம்
நானும் பேசித்தான் பார்க்க, எனக்கு ஒருத்தர் மதிக்க மாட்டாங்க. நான் அவரை மதுரையில் பெரிய ஆளு டானு, இன்னும் மதிக்க மாட்டாங்களேங்க, கட்சியில் துரைமுருகன் ஆதிக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தர்றாங்க.
ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டடி கொடுக்க புசுக்குன்னு கிளம்பி வந்துட்டாங்க.
ஆமாம், உடனே ராஜவேல் மைக்கு தூக்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணன் அண்
எப்படான்னு காத்திருப்பான் போல இருக்குல்ல அது ராஜவேல்.
காது ரெடியாவே இருந்தாங்க.
எனக்கு எனக்கு என்ன டவுட்டுங்க, வெறும் அதிமுக தான் போறாருன்னு நினைக்கங்க.
ம் யாருங்க?
அது ஒரு இதில் பேட்டி கொடுத்தாருல அவர் தாங்க.
அவரும் அதிமுக பேர்.
ஏன்னா அதில் ஒருத்தர் பேட்டி கொடுத்தவர் தான் நம்ம தான் மேலே உட்காந்துருக்காரு.
சரி.
tamil kelviல பேட்டி கொடுத்தா அங்கே உட்காந்துருக்கான் மாணவர் அடியில் பாக்கெட்டை உதயண்ணா படத்தை வச்சுக்கிட்டு.
ம் ம்
எனக்கு என்ன டவுட்டாக இருக்கு, நம்ம தான் முதல்ல இருக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம்
வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
இந்த மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பல வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை, சீமான் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, சீமான் என்ன சொல்ற கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
அப்ப இதுக்கு முன்ன குட்டி உங்க சொல் பேச்சை கேட்டுட்டு இருந்தவங்க அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தை நிப்பாட்டும் போது இன்னும் என் பேச்சை கேட்கல.
ரொம்ப நிறைய ரொம்ப நாள் உங்க பேச்சை கேட்டார்ல, கொஞ்ச நாள் அவர் அவர் போய் செய்யட்டுமே.
ஆ ம் கேட்டுருச்சு.
ரொம்ப நாளா நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, உங்க பேச்சை கேட்டு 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 பேசினாரு. நீங்க இவ்வளவு தப்பா சொல்லியிருக்கலாம், இப்போ இன்னொருத்தர் சரியா சொல்லியிருக்கலாம், அப்புறம் அவர் பேச்சையும் கேட்கணும்ல அண்ணே.
ம் கேட்கணுங்களா? தப்பு.
எனக்கு நான் தப்பா சொல்லுங்க, நான் தப்பா சொல்லுங்க, கையை பிடிச்சி இழுத்த பேர் தப்பா சொல்லுங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான் தலை, கரெக்டு தான், கரெக்டு தான்.
என்ன வரைக்கும் பன்னெண்டு வருஷமா உங்க பேச்சை கேட்டிருக்காருன்னு வச்சுக்கிடுவோம், இல்லை இருபத்தோரு வருஷமா உங்க பேச்சை கேட்டா வச்சுக்கிடுவோம்.
ஆ ம் ம்
இருபத்தி ரெண்டாவது வருஷம் நீங்க கேட்டுக்கிட்டு உங்க பேச்சை கேட்டுனா கட்சி உங்க கட்சி, அப்புறம் நீங்க நடத்துறீங்களா அவர் நடத்துறாரா?
ஆ அதான் இன்னொரு பேச்சை கேட்டிருக்காரு.
புதுசா ஒரு நண்பர் வந்திருப்பாரு, ஒரு தொண்டர் இப்பதான் கட்சியில சேர்ந்திருப்பாரு.
ம்
அண்ணா என் கருத்துனே நல்ல கருத்தா இருக்கே, அப்ப அதையும் கேட்பேன்னு கேட்பார்ல அண்ணே.
கேட்க. ஆ
இவ்வளவு வருஷமா உங்க பேச்சை கேட்டவரு இன்னொரு தொண்டருடைய பேச்சையும் கேட்கக்கூடாது, நீ முட்டுக்கட்டை போடுறது தப்பு இல்லையா?
தப்பு தான் அது.
அதனாலதான் உங்களை வெளியே அனுப்பியிருக்காரு.
இல்லைங்க, அது நமக்கு தெரியல. இப்படி என்ன சொல்ல வரோம்னா, இந்த நமக்கும் ரகசிய ஒற்றை தகவல் நமக்கு கிடைச்சது. ரகசிய தகவல் இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்காப்புல.
ஆ பக்கத்தில்
அவர் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி சில ஆட்கள்னால தான் என்னையும் வந்திருக்குமோ ஒரு வேளை நாம் தமிழ் கட்சிக்குள்ள.
ஆ இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நம்ம எதையுமே காமெடியாக ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துக்கிறாள்.
இல்லைங்க, ஐயோ நான் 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 சொல்றது தினகரனை சொல்றேன். நீங்க எதுக்கு இங்க தினகரன்னு ஆ அந்த டிடிலங்க, டிடி தினகரனுங்க, வெறும் தினகரன் பத்திரிகை ஊடகம் சரியா போச்சு அப்படியா?
டிடிவி தானே சொன்னீங்க. டிடிவி டிடிவி மோசமான ஆளுங்க. டிடிவி தினகரன் அந்த திமுக கூட்டணியாம்லா. அம்மா அவர் பொண்ணு சொந்தக்காரங்க யாரும் காங்கிரஸில் பொண்ணு எடுத்திருக்காங்களாம்ல, அவர் குடும்பத்தில் தான் காங்கிரஸில் திருமணம் பண்ணியிருக்காங்களாம்.
ம்
த்ரெட்டனிங். நீங்கள் எப்படி இங்கே இருந்துட்டு அங்கே நீங்கள் ஆ அப்போ இவன் பிஜேபி ஆ சரி வாங்க, என்னங்க ஒரு சீட்டை கொடுங்க, என்னம்மா ஒரு சீட்டுக்காக கட்சி அதிமுக கலைச்சிட்டாங்க அந்த பேர் சேர்த்து.
அது முடிச்சிட்டாங்க.
சரி ரைட்டு.
அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி
ஏன்னா தினகரனோட அந்த ஞாபகம் வந்துச்சு, சொல்லிடணும் இல்லையா அவங்கள்ட்ட.
இதை பத்தி உங்களுடைய பொன்னான கருத்துக்கள்
பொண்ணான கருத்துக்களை சொல்லுங்க. சில பேருடைய மனம் புண்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி தம்பியை நம்ம கட்சியிலேருந்து நீக்கப்பட்டான்னு வருத்தத்தில் இருக்கும். இந்த பையனை சிரிச்சுட்டு இருக்கேன், எங்களை பார்த்து ரொம்ப நல்லா காத்திருந்தட நீ நீ வன்மமா அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
நீங்க நம்ம யாருமே பேசலைங்க அப்படி.
அப்படிலாம் இல்லை, சில பேருக்கு அப்படி நினச்சிருக்கலாம், நம்ம அவங்கள தாக்கி பேசுகிறோம்னு நினச்சிருக்கலாம்.
ம்
அப்படி இருந்தால் I'm so sorry. ஏன்னா நாங்கள் என்ன சொல்ல விரும்பணுங்கிறத end end of the video சொல்லி முடிச்சிடுறோம். எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்கணும்னு வச்சோம்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்காளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்காங்க. வர தேர்தலில் ஒரு கோடி வாக்காளர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு கோடி பேருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கிட்டே இருந்தால் கட்சி வந்து கருத்து மட்டும் தான் கேட்டுக்கிட்டு கட்சி நடத்த முடியாது.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் உங்கள் கருத்துக்களை கேட்டிருந்தார் அண்ணன் அப்படின்னா, புதுசாக ஒருத்தர் வந்து அவர் ஒரு கருத்து சொன்னால் கேட்டுப்பா, இப்ப என்ன தப்பு, இத்தனை வருஷம் உங்க கருத்து கருத்தை கேட்டார்ல, அப்போ இப்போ இவ்வளவு நாள் நம்ம கருத்தை கேட்டார்ல, பரவாயில்லப்பா, அது வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்காரு, இவ்வளவு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்காருன்னு சந்தோஷப்படுங்க.
ம்
அதுதான் நான் சொல்ல விரும்புனது. ஏன்னா ஒரே தட்டில் சாப்பிட்ட ராஜீவ்காந்தி நீ வேற இடத்துல இருக்கான்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த மாதிரி சில பேர் வெளியே போனோடனே உடனே நன்றி உணர்ச்சி இல்லாமல் சீமானை திட்டுறீங்க.
ம்
அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறது கூட உங்களை வெளியே அனுப்பியிருக்கலாம்.
இது இருக்கு.
இருக்கலாம் இல்லையா? பண்ண சொன்னார்ல ரெண்டு ஸ்லீப்பர் செல்ல வெளியே அனுப்பியிருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களை ஸ்லீப்பர் செல்ல கூட வேற கட்சிக்கு அனுப்பியிருக்கலாம்.
ம்
அது சந்தர்ப்பத்தை ஒன்று செயல்படுங்க. எந்த கட்சிகள் இருந்தாலும் அண்ணனுக்கு பழகுன பழக்கத்துக்கு விசுவாசமாயிருங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் நீக்கப்பட்ட ஒரு பாசறை அப்படின்னு ஒரு பாசறை வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுற பல நண்பர்கள் இருக்கிறாங்க. அண்ணனை கூட மேடையில் பேசியிருக்காருல, இந்த மாதிரி இருங்க.
ம்
அதை விட்டுட்டு வெளியே வந்த உடனே அண்ணன் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு.
அண்ணன் வந்து அப்படிலாம் பெருமையெல்லாம் பேசலை.
ம்
அது அது உடச்சி அண்ணனே உடச்சி பேசியிருக்காரு. அதெல்லாம் பெருமைலாம் கிடையாது. கட்சிக்குள்ள ஒழுங்கு ஒழுங்கா முதல்ல வேலை பார்க்கணும்.
இல்லை, நீக்கப்பட்ட பாசறைன்னு ஒரு பாசறை இருந்துன்னு கூட அது ஒரு பெருமை தானே.
வெளியில போன பிரிக்கப்பட்ட பாசரே அதெல்லாம் பெருமையும் கிடையாது, சிறுமையும் கிடையாது.
இதுலேயே திமுக இருக்காங்க, திமுக இருக்காங்க, வெளியே நீக்கப்பட்ட பாசறைன்னு, அதுக்கு அதிமுக இருக்காங்க.
அது நீ கட்சியிலே ஒழுங்கா இருந்து நிக்கப்பட்ட பாசம் எதுக்கு போக போறீங்க? அதான் அண்ணனே கேட்டிருக்காப்புல.
சரி ரைட்டு விடுங்க. ஆக மொத்தம் எப்படியோ ஒன்று எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் ஆதரவாளராக அண்ணன் சீமானவர்களுக்கு ஆதரவாளராக இருங்க. வெளியே போன உடனே சேற்றவாரி இறக்கிறது அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே உங்களுடைய அந்த நம்பிக்கை தன்மை குறைஞ்சிருது இல்லையா?
குறையும். அதான் அதுதான்
நீங்கள் அது வரைக்கும் நான் வளர்த்த கட்சி, நான் தூக்கி நிப்பாட்டின கட்சி, நான் இல்லைன்னா அந்த தொகுதியே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அடுத்த நிமிஷமே உடனே நீங்கள் மண்ணவாரி இறப்பீங்கன்னா அது எப்படி? உங்களுடைய ஈகோ தான் அங்கே பிரச்சனை. ஸோ தனி மனித அந்த வெறுப்பு அப்படிங்கிறத ஓரமாக வச்சுட்டு நான் பெரியவர் நான் சின்னவருங்கிறத ஓரமாக வச்சுருக்கேன்.
வெறுப்பு.
ஏன்னா சின்னவருங்கிறது
வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுங்க. நன்றி.
நன்றி.